இது ஒரு நாள் ரெண்டு நாள் செஞ்சுட்டு விடக்கூடாது. இந்த மென்ஸ்ட்ரேஷனுக்கும் அடுத்த வரக்கூடிய சைக்கிளுக்கும் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வரணும். ஃப்ளோ அதிகமாக இருக்குது, ரத்தப்போக்கு அதிகமாக இருக்குன்னு சொல்கிறவங்களுக்காக வேண்டி இதை போடுறேன். இங்கே பாருங்கள், இப்படி ஒட்டி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இதுக்கு பேர் கோபுர முத்திரை அப்படின்னு பேர். இந்த முத்திரையை திருவருள் கருணையினால் நீங்கள் செய்து வந்தீங்கன்னா இந்த முத்திரையும் ஓவர்ஃப்ளோ ஆகிறத தடை பண்ணக்கூடிய முத்திரை.
எல்லாமல்ல பரம்பொருளின் திருவருள் கருணையினால் இன்று சில அன்பர்கள் வந்து மென்ஸ்ட்ரல் டிஸ்டர்பன்ஸ் இருக்குமா, ஃப்ளோ அதிகமாக இருக்குது, என்ன மாத்திரை சாப்பிட்டாங்கனாலும் அதில் அரெஸ்ட் ஆக மாட்டாங்க, பதினஞ்சு நாள் இருபது நாள் வரைக்கும் ஃப்ளோ இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறாங்க. அவங்களுக்கான முத்திரையாக நான் இந்த முத்திரையை பதிவு பண்ணுறேன். இந்த மென்ஸ்ட்ரல் டிஸ்டர்பன்ஸுக்கு நிறைய முத்திரைகள் இருக்குது. நீங்கள் நான் ஏற்கனவே ஒரு வாட்டி நான் போட்ட நினைவு இருக்குது, அதனால் இன்னைக்கு கேட்குறீங்க. நான் அந்த முத்திரையை உங்களுக்கு சொல்கிறேன். இந்த முத்திரையில் உண்டான பலன்கள் என்ன அப்படிங்கக்கூடியதை இது பல்வேறு தரப்பில், அதாவது இப்போ நம்ம முத்திரை ஒன்று பதிவு பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் அந்த முத்திரை மூலமாக பல்வேறு நன்மைகள் உண்டு. பர்டிகுலராக நம்ம ஒரு இதுக்கு நோய்க்குன்னு ஒரு முத்திரையை நம்ம சொல்லிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு நோய்க்கு அவங்க கேட்கும்போது அதே முத்திரையை தான் நம்ம பதிவு பண்ண வேண்டியிருக்கு. அதில் குறிப்பாக அபான முத்திரை, பிராண முத்திரை, அப்புறம் வந்து சக்தி முத்திரை, இப்படி முத்திரைகள்லாம் வந்து மண் முத்திரை, நீர் முத்திரை, இவைகள்லாம் வந்து அற்புதமான முத்திரைகள். மீண்டும் மீண்டும் அது வெவ்வேறு பிரச்சனைகளுக்கு அது ஒரு தீர்வாக இருக்குது. சில பேர் நம்பிக்கை இல்லை அவங்களுக்கு. ஏன் நம்பிக்கை இல்லை அப்படின்னா அவங்க ப்ராப்பராக அதை செய்யலை. இப்போ ஒரு முத்திரையை சொல்கிறோம் அப்படின்னா அந்த முத்திரை விரல்கள் வந்து எப்படி பதிக்கப்படணுமோ அப்படி பதிக்கப்படலை, எவ்வளவு நேரம் இருக்கிறோம் அப்படிங்கக்கூடியது செய்யப்படலை, அதனால் அவங்களுக்கு ப்ராப்பராக இருக்கலை. இன்னும் ஒன்று, நாங்கள் நல்லாதாம்மா செய்கிறோம், நீங்கள் போட்ட மாதிரியே செய்கிறோம் அப்படின்னா இந்த பாடி கான்ஸ்டியூஷன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்மளுடைய உடல் வாகு ஒரு இப்போ நம்ம இப்போ நான் அந்த இதுக்கே வந்து மென்ஸ்ட்ரல் டிஸ்டர்பன்ஸ்க்கே வந்து நான் உங்களுக்கு இப்போ மூன்று முத்திரைகள் நான் சொல்கிறேன். இந்த மூன்று முத்திரைகளில் நீங்கள் உங்கள் பாடி கான்ஸ்டியூஷனுக்கு ஒரு முத்திரையை கூட அக்செப்டபுளாக இருக்கும். மீதி முத்திரைகள் வந்து நீங்கள் செய்யணும்னு அவசியம் இல்லை. ஒரு நாள் ரெண்டு நாள் இந்த மூணு முத்திரையுமே நீங்கள் செஞ்சு வரும்போது, இந்த முத்திரைகள் மூன்று முத்திரைகளையும் நீங்கள் ஒழுங்காக செஞ்சு வரும்போது உங்களுக்கே தெரியும் உங்கள் பாடி கான்ஸ்டியூஷன் எதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அப்படின்னு. இது ஒரு நாள் ரெண்டு நாள் செஞ்சுட்டு விடக்கூடாது. இந்த மென்ஸ்ட்ரேஷனுக்கும் அடுத்த வரக்கூடிய சைக்கிளுக்கும் தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வரணும். அப்படி மாதிரி ஒரு மூணு மாத காலம் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா இந்த தொந்தரவே இல்லாமல் நீங்கள் வந்து நீங்கிக்கலாம். அப்போ நான் இப்போ வந்து உங்களுக்கு
ஒரு ஒரு முத்திரை சொல்கிறேன். இந்த முத்திரை வந்து சூனிய முத்திரை அப்படின்னு பேர். ஆகாய கூற்றை உள்ளடக்கக்கூடிய ஒரு முத்திரை இந்த முத்திரை. இதை வந்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நான் நடுவிரல் அப்படிங்கக்கூடிய விரலோடு கட்டை விரல் அப்படிங்கக்கூடிய ரெண்டையும் நீங்கள் இணைக்கிறீங்க. இணைச்சா எப்படி இணைக்கிறீங்க அப்படின்னா, நடுவிரலை உள்ளங்கையில் அமுக்கிக்கிறீங்க, அதுக்கு மேலே கட்டை விரலை வைக்கிறீங்க. இப்படி வச்சா அது ஆகாய முத்திரை, இப்படி வச்சா சூனிய முத்திரை அந்த ஒரு விரலுக்கு. இப்போ இந்த சூனிய முத்திரையினுடைய பலன் என்ன அப்படின்னா வந்து இப்போ நான் உங்களுக்கு இதை பதிவாக எதுக்கு போடுறேன் அப்படின்னா, நான் வந்து மென்ஸ்ட்ரல் டிஸ்டர்பன்ஸுக்கு போடுறேன். ஃப்ளோ அதிகமாக இருக்குது, ரத்தப்போக்கு அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறவங்களுக்காக வேண்டி இதை போடுறேன். இங்கே பாருங்கள், இந்த இந்த நடுவிரலை உள்ளங்கையில் அடக்கிக்கிட்டு அதுக்கு மேலே நீங்கள் கட்டை விரலை பதிக்கிறீங்க, அவ்வளோதான். இதை வந்து நீங்கள் வழக்கம் போல் எல்லா முத்திரைகளுக்கும் என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனோ அதே தான் பின்பற்ற போகிறீங்க. முதுகுத்தண்டு நிமிர்ந்து இருக்கணும், கை வந்து தொடைக்கு உள்பகுதிக்குள்ளே அடக்கி இருக்கணும். அவ்வளோதான் நீங்கள் செய்யக்கூடியது. கவனம் வந்து முத்திரையில் இருக்கணும். மூச்சு இயல்பாக நீங்கள் விட்டுட்டு விட்டுட்டுருங்க. பெருமூச்சோ சிறுமூச்சோ கும்பகமோ எதுவுமே வேண்டாம். இயல்பாக முதல்ல எந்த முத்திரை செய்வதற்கு முன்னாலும் மிக ஆழமாக ஒரு அஞ்சு மூச்சு எடுத்து விட்டுருங்க. நான் உங்களுடைய சுவாச கோஷங்கள் நல்லா இயல்பாக இயங்கக்கூடிய அளவுக்கு. அதுக்கப்புறம் இந்த முத்திரையை பதினைந்து நிமிட நேரம் நீங்கள் செஞ்சால் போதும். காலையில் பதினஞ்சு நிமிஷம், சாயங்காலம் பதினஞ்சு நிமிஷம். உடனே ஒரு ரெண்டு நாளைக்குள்ளே உங்களுக்கு ஃப்ளோ வந்து நார்மல் ஆகிடும். இதுக்கு பேர் சூனிய முத்திரை அப்படின்னு பேர். இப்போ இன்னொரு முத்திரை, அதாவது இதுவும் மென்ஸ்ட்ரல் டிஸ்டர்பன்ஸுக்கு தான். இந்த முத்திரைக்கு பேர் சக்தி முத்திரை அப்படின்னு பேர். இங்கே பாருங்கள், இல்லை இதுக்கு பேர் வந்து சக்தி முத்திரை இல்லை, இந்த முத்திரைக்கு பேர் கோபுர முத்திரை அப்படின்னு பேர். இங்கே பாருங்கள், இந்த கட்டை விரலை உள்ளங்கைக்குள்ளே அடக்கிக்கோங்க. ஏனைய ரெண்டு விரலும், ஆட்காட்டி விரலையும் நீண்ட விரல் நடு விரலையும் இப்படி அமுக்கிக்கோங்க. அமுக்கிட்டிங்களா? இப்போ இரண்டு கையும் இதை வந்து இப்படி அமுக்கிக்கிட்டீங்க. இதை வந்து இப்படி நிமித்தி வச்சுக்கிறீங்க. இப்போ பாருங்கள், இதை அடக்கிக்கிறீங்க, இதை அடக்கிக்கிறீங்க, அவ்வளோதான். இப்போ இதை இப்படி வச்சுக்கிறீங்க. சக்தி முத்திரைக்கு நீங்கள் இப்படி பண்ண போகிறீங்க. அது எப்படி பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வேறு மாதிரி. இப்போ இதை நான் உங்களுக்கு மனம் குழப்ப வேண்டாம். இப்போ இதிலே கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இப்போ இதுக்கு பேர் கோபுர முத்திரை அப்படின்னு பேர். கையை உள்ளங்கையை அடக்கிக்கிறீங்க, அதுக்கு மேலே ரெண்டு விரல் இப்படி வைக்கிறீங்க. இப்போ இதை இப்படி வச்சுக்கிறீங்க. இது அநாகத சக்கரத்தில் இருக்கிற மாதிரி வழக்கம் போல் நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. இதுவும் மென்ஸ்ட்ரல் டிஸ்டர்பன்ஸ்க்காக வேண்டி தான். இந்த விரலை இந்த இந்த ரெண்டு விரலும் இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு விரலும் அந்த இடைவெளி இல்லாமல் இப்படி வச்சுக்கோங்க, இப்படி ஒட்டி வச்சுக்கோங்க, அவ்வளோதான். இதுக்கு பேர் கோபுர முத்திரை அப்படின்னு பேர். இந்த முத்திரையை திருவருள் கருணையினால் நீங்கள் செய்து வந்தீங்கன்னா இந்த முத்திரையும் ஓவர்ஃப்ளோ ஆகிறத தடை பண்ணக்கூடிய முத்திரை.
இது தவிர இன்னொரு முத்திரை இருக்குது. அந்த முத்திரை சொல்கிறேன், யோனி முத்திரை அப்படின்னு பேர். அந்த யோனி முத்திரை கொஞ்சம் முதல்ல செய்கிறதுக்கு தொந்தரவாக இருக்கிற மாதிரி தெரியும். பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா வந்துடும். இங்கே பாருங்கள், ரெண்டு ரெண்டு விரல் வச்சுருக்கீங்களா? இப்போ வலது கை மோதிர விரலை இடது கை மோதிர விரலுக்கும் நடுவிரலுக்கும் இடையில இப்படி கொடுக்குறீங்க. கொடுத்துட்டிங்களா? இப்படி கொடுத்துட்டு ரெண்டு நெடுவிரலையும் இப்படி நேராக வைக்கிறீங்க. இப்போது இந்த சுண்டு விரலை நீங்கள் வந்து இப்படி வச்சுக்கிறீங்க. இப்போ இந்த மோதிர விரல் மோதிர விரல் வந்து வலது கை மோதிர விரல் வந்து இடது கை நெடுவிரலுக்கும் மோதிர விரலுக்கும் இடையில் நம்ம கொடுத்துருக்குறோம். சுண்டு விரல் ரெண்டும் உள்ள உள்பக்கமாக இப்படி வச்சுருக்குறோம். இதற்கு மேலே இந்த கட்டை விரலை வைக்கிறோம். வச்சுட்டோமா? இப்போ என்ன பண்ணுறீங்க, இது இப்படி வச்சுருக்கோமா? இப்போ நீங்கள் பண்ணக்கூடியது இந்த விரலை கொண்டு, அதாவது இடது கை ஆட்காட்டி விரலை கொண்டு வலது கை மோதிர விரலையும், வலது கை ஆட்காட்டி விரலை கொண்டு இடது கை மோதிர விரலையும் பிடிச்சிக்கிறீங்க. இங்கே பாருங்கள், அவ்வளோதான். இதுதான் வந்து யோனி முத்திரை அப்படின்னு பேர். இப்போ நான் இன்னும் மீண்டும் சொல்லி கொஞ்சம் குழம்புற மாதிரி இருக்கும். எல்லா முத்திரைகளையும் விட இது கொஞ்சம் நீங்கள் கொஞ்சம் பார்த்து செய்ய வேண்டியது. இங்கே பாருங்கள், இந்த மோதிர விரல் ரெண்டு இப்படி வச்சுக்கோங்க. வலது கை மோதிர விரல் இடது கை மோதிர விரலுக்கும் ஆட்காட்டி விரலுக்கும் இடையில சொருகிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டிங்களா? இப்போ வந்து இரண்டு, அதாவது நடுவிரல் இரண்டையும் அது இப்படி டச் பண்ணிக்கோங்க. இப்போ இருக்கிற வலது கை ஆட்காட்டி விரலை கொண்டு இடது கை மோதிர மோதிர விரலையும், இடது கை ஆட்காட்டி விரலை கொண்டு வலது கை மோதிர விரலையும் இறுக்கமாக பிடிச்சிக்கோங்க. இப்போ இதை அப்படி வச்சுக்கோங்க. இதுதான் யோனி முத்திரை அப்படின்னு பேர். புரிஞ்சுக்கிட்டீங்களா? இது வந்து ஆண் பெண் இருபாலரும் செய்யலாம். தாயார் கர்ப்பப்பைக்குள்ளே எப்படி ஒரு சிசு பாதுகாப்பாக இருக்குமோ அது மாதிரி இந்த முத்திரையை இன்செக்யூர்டாக இருக்கிறவங்க எல்லாருமே செய்யலாம். எனக்கு பொருளாதாரத்தில் இன்செக்யூரு, எனக்கு ஹெல்த் வைஸ் இன்செக்யூரு, சொந்த பந்தங்கள் விஷயத்தில் நான் தனிப்பிக்கப்பட்டிருக்கேன், எல்லாத்துக்கும் இந்த யோனி முத்திரை மிகுந்த பலனுள்ளதாக இருக்கும். இது பாருங்கள், இதுதான் யோனி முத்திரை அப்படிங்கிறது. இதையும் நீங்கள் வழக்கம் போல் மார்போடு அணைச்சி வச்சுட்டு நீங்கள் செய்ய வேண்டியதான். அப்போ இன்றைக்கு நான் மூன்று முத்திரைகள் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இதுக்கு இதுக்கு வெவ்வேறு பலன்கள் உண்டு. இன்றைக்கு குறிப்பிட்ட நான் சொல்லக்கூடிய பலன் வந்து இந்த முத்திரை பீரியடு உள்ள பெண்களுக்காக வேண்டி இன்றைக்கு நான் பதிவு பண்ணியிருக்கேன். திருவருள் கூட்டி வைக்க இதே முத்திரைகள் மீண்டும் மீண்டும் நீங்கள் ஏதாவது ஒரு தொந்தரவு இருக்குன்னு கேட்கும்போது இதே முத்திரைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு வரும். அதனால் நீங்கள் வந்து அம்மா அன்னைக்கு வேற ஒன்றுக்கு சொன்னீங்க, இன்றைக்கி வேற ஒன்றுக்கு சொல்கிறீங்க அப்படின்னு இல்லை. ஒரு முத்திரைக்கு பலதரப்பட்ட குணங்கள் இருக்குது. அதனால் எந்த குணத்துக்கு தேவையோ அந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி நாம் இதை எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு சூனிய முத்திரை செய்கிறீங்க, இரண்டாவது கோபுர முத்திரை செய்றீங்க, மூன்றாவது யோனி முத்திரை செய்கிறீங்க. அவ்வளோதான். நீங்கள் செய்யக்கூடியது வேலை முடிஞ்சிருச்சு. இந்த மூன்று முத்திரைகளும் உங்களுக்கு போதுமான அளவுக்கு எல்லா வகையிலும் பாதுகாப்பு அளிக்கக்கூடியது. இதை நீங்கள் பண்ணிவிட்டு திருவருள் கூட்டி வைக்க நீங்கள் எல்லா வளமும் நலமும் பெறதுக்காக வேண்டி நானும் பிரார்த்தனை பண்ணுறேன்.